அவங்கள போய் அவங்கள ரிசீவ் பண்ணணும், அதுதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன். ஏன்னா காக்க வச்சா தப்பாயிரும். அதனால அவங்க அஞ்சு மணின்னு சொன்னாங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிக்கெலாம் ரெடியாகி உட்காந்துரும் நம்ம. அந்த மாதிரி அது.
அப்பா இறந்த உடனேவே தேர்தலை சந்திக்க வேண்டிய ஒரு நெருக்கடி. சோ எப்ப முடிவு பண்ணீங்க இந்த எலெக்ஷன்ல நம்ம கண்டெஸ்ட் பண்ணலாம்னு?
கேண்டிடேட்டை நான் ஆவேன்னு நான் எதிர்பார்க்கல. கேப்டன் மறைவுக்கு பிறகு எனக்கு ஒரு சுச்சுவேஷன் கேண்டிடேட் ஆகணும், ஏன்னா அம்மா நிக்கல அப்படின்ட்டாங்க. ஸோ யாராச்சும் ஒருத்தர் நிற்கிறோன்ற சுச்சுவேஷன்ல என்னை இல்லைன்னாங்க. எப்பயுமே அம்மா சொன்னா நான் தட்ட மாட்டேன், சரி நான் நிற்கிறேன்னு. ஸோ அதுதான் ஒரு சுச்சுவேஷன் ஆச்சுன்னு. அப்பா அது இந்த நேரத்தில் கேண்டிடேட்டாக இருக்கிறது உண்மையிலே கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தாலும் தைரியம் எதிர்கொள்கிறோம்.
ஆனா யூஸ்வலாவே எப்பவும் உங்க அப்பா அப்கோர்ஸ், அதுக்கப்புறம் அம்மா இல்ல சுதீஷ் இவங்களாம் தான் வந்து தேர்தல்ல போட்டியிடுவாங்க. இப்ப அம்மாவும் சுதீஷும் இந்த தேர்தல்ல போட்டியிடாம தவிர்த்தது எதனால?
ஏன்னா அம்மா வந்து இன்னும் அப்பாவோட அந்த இதுல இருந்து மீளல இன்னும். பிளஸ் டெய்லி கட்சி ஆஃபீஸ் நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ மக்கள் வந்துட்டு இருக்காங்கன்ட்டு. ஸோ அவங்களே சந்திச்சிருக்கா சந்திச்சுட்டு இருக்காங்க அம்மா. பிளஸ் அவங்களுக்கு இவ்வளோ வருஷம் தன் வாழ்க்கையை கேப்டனுக்கு அர்ப்பணிச்சாங்க எங்க அம்மா. அந்த மூணு முடிச்சு தாலி கட்டினதுலேருந்து கேப்டன் டெத் வரைக்கும் அவங்க என்டையர் லைஃப் வந்து கேப்டனுக்கு அர்ப்பணிச்சாங்க. இன்னைக்கு வந்து அவங்க வந்து அவங்களோட ஜோனுக்கு நாங்கள் விட்டுட்டோம். நாங்கள் யாரும் கம்பல் பண்ணல, எதுவும் பண்ணல. ஸோ அவங்க வந்து ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் அவங்க ஃப்ரீயாக இருக்கட்டும், அவங்களோட மைண்ட் செட் இருக்கட்டும், அவங்களோட இதுக்கு வரட்டும் நாங்கள் விட்டுட்டோம். அதுதான். அதே மாதிரி மா சுதீஷ் மாமா பார்த்தீங்கன்னா அவருக்குமே சில பர்சனல் ரீசன்ஸ்னால் இந்த டைம் வேணாம், நெக்ஸ்ட் டைம் நான் நிற்கிறேன், நீ இல்லைன்னு அவர் எனக்கு வலியுறுத்தல். அதனால நான் இந்த தேர்தல் நான் நிற்கிறேன்.
உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் மட்டுமே தெரிஞ்ச சீக்ரெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ரெசல்யூஷனை நிறைவேற்றுவேன் அப்படின்னு நீங்க பேசுவீங்க. சோ அது வந்து இப்போ எம்பியா போகணும் அப்படின்றதுதான் அந்த ரெசல்யூஷனா இல்ல வேற பிளான்ஸ் இருக்கா?
எம்பியா போறது என்ன ரெசல்யூஷன் வந்து twenty three December twenty eight அப்பா இறந்தாரு. அதுக்கு முன்னாடியே சில விஷயங்களை நாங்கள் பேசியிருந்தோம். அதான் சொன்ன மாதிரி எம்பி ஆகுறது வந்து எனக்கு ட்ராக்ல இல்லை, அது சடனாக ஒரு வாய்ப்பு வந்தது. ஆனால் அது ரெசல்யூஷன் இல்லை. ரெசல்யூஷன் என்னன்னு அப்பாவுக்கு தெரியும். அதை முடிச்சதுக்கு அப்புறம் நான் நான் சொல்றேன் மக்களுக்கு.
சரி, ஓகே, கண்டிப்பா அந்த சீக்ரெட்காகவும் வெயிட் பண்றோம். சோ இன்னும் நிறைய பேசுறதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு கேம் மாதிரி வச்சுக்கலாம். சோ நான் சில அரசியல்வாதிகளோட பேர் சொல்றேன், உங்களுக்கு அவங்க மேல இருக்கக்கூடிய இம்ப்ரெஷனை ஒன் வேர்ட்ல நீங்க சொல்லணும். ஓகேவா? So let's start with Vijayakanth,
கேப்டன்னா தைரியம், துணிவு, நேர்மை, back phone.
Premalatha,
எங்க எங்க ஃபேமிலிக்கு எங்க அம்மா தான் பேக் போன். எங்க அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய பேக் போன் ஸ்ட்ரென்த்தா இருந்தாங்க.
Jayalalithaa,
Jayalalithaa ஆளுமை,
Edappadi Palaniswami,
போராளி.
Stalin.
சடனா நீ கேட்ட நான் வந்து ஸ்லோவா பாலிடிக்ஸ் போயிட்டு எனக்கு வந்து இது இருக்கக்கூடாது, தேர்தல் இது.
ஓகே, நீங்க பர்சனலாவும் சொல்லலாம், நீங்க பொலிட்டிக்கலா தான் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்ல.
ஸ்டாலின் சாரை பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலா எனக்கு அவரை பிடிக்கும்.